அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஜூன் மாசம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை. நாளைய நாள் ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய முதல் நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில அப்படி இல்லைன்னா நாளைக்கு நைட்டு வரக்கூடிய 9 மணிக்கு கண்ணாடிய பார்த்து இந்த வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், நீங்க தொடக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் தங்கமா மாறும். அது எப்படிங்க மாறும்? வாங்க இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா நாளைய நாள் ஆஷாட நவராத்திரியோட முதல் நாளாவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு வருஷத்துக்கு 4 முக்கியமான நவராத்திரிகள் வரும். அதுல ஒண்ணுதான் இந்த ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள். இந்த 9 நாட்களும் வாராகி அம்மாவோட வழிபாட தொடர்ந்து நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் துன்பங்களும் படிப்படியா குறையும். வாராகி அம்மாவோட பரிபூரணமான அருள் முழுமையா கிடைக்கும். வெளியில சொல்ல முடியாத கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், இதுல இருந்து எனக்கு எப்ப விடிவு காலம் பிறக்கும் நினைக்கிறவங்க இந்த 9 நாட்களை தவறாம பயன்படுத்திக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த 9 நாட்கள் வரும். இந்த 9 நாட்கள்ல ஒரு சிலர் விரதம் இருந்து வழிபாடு செய்வீங்க, ஒரு சிலர் கலசம் வச்சு வழிபாடு செய்வீங்க, ஒரு சிலர் என்னால இதெல்லாம் செய்ய முடியாது, நான் விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்யலாமான்னு சொல்லி கேட்பீங்க. தாராளமா செய்யலாம். இந்த மாதிரி நீங்க விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்யற மாதிரி இருந்தா கூட அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது நல்லது. மத்தபடி நம்ம சேனல்ல இந்த 9 நாட்களும் செய்ய வேண்டிய பரிகாரம் தொடர்ந்து வரும். சிம்பிளா எல்லாருமே செய்யக்கூடிய முறையில எளிமையான பரிகாரங்களை தான் எப்பயும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த வகையில இந்த மாதிரி பரிகாரங்களை செஞ்சா கூட வாராகி அம்மாவோட பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். எதை ஒண்ண செய்யறதா இருந்தாலும் நம்பிக்கையோட செஞ்சா போதுமானது. நீங்க எளிமையான பரிகாரமா இருக்கே, நம்ம வாழ்க்கை மாறுமா அப்படின்னு எல்லாம் யோசிக்க வேண்டாம். கண்டிப்பா நம்ம மனநிலையிலையும் ஆழ் மனசுலையும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும்.
சரி, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய இந்த 9 நாட்களும் காலையில எந்திரிச்ச உடனே இந்த வார்த்தைய சொல்லிட்டு தண்ணீரை குடிச்சாலே போதும், வாராகி அன்னையோட பரிபூர்ணமான அருளால உங்க வீட்டுல செல்வம் பெருகும், பண கஷ்டமும் குறையும், வீண் விரய செலவுகள் இருக்காதுன்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. எப்பயுமே சொல்ற மாதிரிதான் இந்த 9 நாட்கள் நீங்க விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாலும் சரி, கலசம் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, விளக்கேத்தி வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லங்க நான் எதுவுமே இதெல்லாம் பண்ணலன்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கை நிறைய சில்லறை காசுகள், அப்படி இல்லைன்னா ரூபாய் நோட்டுகளை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரூபாய் நோட்டும் சில்லறை காசும் கலந்து கை நிறைய கூட எடுத்துக்கலாம். இதை நீங்க அப்பப்ப செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். அதனால இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய டைம்ல உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, அதை கை நிறைய எடுத்துக்கிட்டு மன திருப்தியோட சந்தோஷமான மனநிலையில இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு காலையில 9 மணிக்கு செய்யுங்க, அப்படி இல்லைன்னா நைட்டு 9 மணிக்கு செய்யுங்க. ஏன் 9 மணிக்கு செய்யணும்னு கேட்டீங்கன்னா, ஆஷாட நவராத்திரி மொத்தமா நமக்கு 9 நாட்கள். இந்த 9ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். இதை நாம பயன்படுத்திக்கும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. இப்ப நான் சொன்ன மாதிரி ஒண்ணு காலையில 9 மணி, அப்படி இல்லைன்னா நைட்டு 9 மணிக்கு கை நிறைய காசையோ ரூபாய் நோட்டையோ அப்படி இல்லைன்னா ரெண்டையும் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ கை நிறைய வச்சு என்னால மேனேஜ் பண்ண முடியலங்கன்னு சொல்றவங்க ஏதாவது ஒரு கண்ணாடி பவுல கூட எடுத்துக்கோங்க. அது நிரம்ப நிரம்ப சில்லறை காசுகளோ அப்படி இல்லைன்னா ரூபாய் நோட்டையோ எடுத்துக்கோங்க. நீங்க சின்னதா கூட கிண்ணம் எடுத்துக்கலாம். ஆனா அந்த கிண்ணம் நிரம்ப நிரம்ப காசு இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க.
சரி, இந்த மாதிரி காசையும் ரூபாய் நோட்டையும் எடுத்துக்கிட்டு கண்ணாடி முன்னாடி போய் நின்னுக்கோங்க. இப்போ அந்த கண்ணாடிய பார்த்து புன்னகை முகத்தோட ஒரு சின்ன சிரிப்போட இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 9 முறை 9 டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்கேன், தமிழ்லையும் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். Every rupee I touch during Ashada Navaratri turns into gold. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Every rupee I touch during Ashada Navaratri turns into gold. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, ஆஷாட நவராத்திரி நாட்களில் நான் தொடும் ஒவ்வொரு ரூபாயும் தங்கமாக மாறுகிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஆஷாட நவராத்திரி நாட்களில் நான் தொடும் ஒவ்வொரு ரூபாயும் தங்கமாக மாறுகிறது. கை நிறைய காசை வச்சுக்கிட்டு அந்த கண்ணாடியை பார்த்து சிரிச்ச முகத்தோட இந்த அஃபர்மேஷனை 9 முறை 9 டைம்ஸ் மட்டும் நீங்க சொல்லுங்க. சரியா 9 மணிக்கு நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா இது இன்னமுமே அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 9 நாட்களுக்கு நீங்க செய்யுங்க. ஜூலை மாசம் 4ஆம் தேதி வரைக்கும் நமக்கு ஆஷாட நவராத்திரி இருக்கு. அது வரைக்கும் நடுவுல ஒரு நாள் கூட பிரேக்கே எடுக்காம செய்யுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை முதல் நாள் நாளைக்கு காலை நேரத்துல செய்யறீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு நாட்களும் காலையில 9 மணிக்கு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நைட் டைம்ல செய்யறீங்கன்னா நைட்டு 9 மணிக்கு தொடர்ந்து நீங்க செய்யுங்க. ஒரு சிலர் 2 நேரமும் நான் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். சரி, இப்படி அஃபர்மேஷன் சொன்னதுக்கு அப்புறமா அந்த ரூபாய் நோட்டுகளை என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நீங்க எப்பயும் போல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து 9 நாட்களுக்கும் இதே ரூபாய் நோட்டுகளை இதே சில்லறை காசுகளை பயன்படுத்தணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. கண்ணாடிக்கு பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். கண்ணாடி முன்னாடி இந்த மாதிரி சில்லறை காசுகளையும் ரூபாய் நோட்டுகளையும் நாம வச்சுக்கிட்டு பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ சொல்லும் போது அந்த கண்ணாடினால நம்ம கையில இருக்கக்கூடிய காசு பல மடங்கா பெருகும். அதே மாதிரி நாம சொல்லக்கூடிய அஃபர்மேஷன் நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாத்தி அமைக்கும். இதனாலெல்லாம் ஏதாவது மாற்றம் வருமானு யோசிச்சீங்கன்னா கட்டாயமா வரும். ஏன்னா நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாத்தி அமைக்கக்கூடியதுதான் இந்த அஃபர்மேஷன். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.